போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கான ஊதிய உயர்வு குறித்து ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டம், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக கள்ளக்குறிச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை விரைவில் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். 2340 ஆசிரியர் பணியிடங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆணைகளை வழங்குவார் என்று உறுதியளித்த அமைச்சர் அன்பில் மகேஷ், பகுதி நேர ஆசிரியர்களுக்கான ஊதிய உயர்வு குறித்து ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
சார், இந்த பகுதி நேர ஆசிரியர் 12,000 பேர் இருக்காங்க சார்.
ஆமாம்.
அவங்களுடைய இது என்ன சார்? 2500 உயர்வு.
ஆமாம், எங்களுக்கே தெரியும். நம்ம கவர்மெண்ட் வந்ததுலேருந்து தொடர்ந்து நம்ம அவங்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடியதற்காக தான் 2500 ரூபா நம்ம வந்து உயர்த்தி கொடுத்ததுலேருந்து, அவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ், இந்த லைஃப் டைம் சர்டிஃபிகேட்ஸை வேலிடிட்டி நம்ம கொடுத்ததுலேருந்து, அவங்களுடைய ஏஜை வந்து நம்ம வந்து அதிகப்படுத்துனதுலேருந்து, very first time transfer counselling கொடுத்து ஒவ்வொன்றா படிப்படியாக செய்கிறோம். இருந்தாலும் அவர் ஒவ்வொரு முறையும் சொல்லும்பொழுது, ஏன்னா அது நம்ம தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொன்னது தான் நாங்கள். அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எடுத்துக்கு சார்ந்து சொல்லியிருக்கோம். அவங்க நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரியும் பார்த்துட்டாங்க, சீஃப் செக்ரட்டரியும் பார்த்துட்டாங்க, ஃபைனான்ஸ் செக்ரட்டரியும் பார்த்துட்டாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முடிவு வரும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இருந்தாலும் உங்களுக்கே தெரியும், நம்முடைய நிதி நிலைமை சார்ந்து அதுக்கான முடிவை தமிழ்நாட்டு முதலமைச்சர் உரிய நேரத்தில் எடுப்பார்.